Hello.
Happy birthday Hello Kitty.
Happy birthday, Hello Kitty. Oh wow! எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Gifts திறந்து பாரு.
உங்க எல்லாருக்கும் என்னோட நன்றி. இது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப.
ஒரு நிமிஷம் ஹலோ கிட்டி, பேட்ஸ் மாராவோட பரிச நீ ஒரு தடவையாவது டேஸ்ட் பண்ணியே ஆகணும்.
um பேட்ஸ், இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு.
ம், இதுல பிரசல்ஸ் ஸ்பாட்ஸ் பாபாவோட மில்க் டீ சேர்த்திருக்கேன். சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் சேர்க்கணும்னு நினைச்ச மறந்துட்டேன்.
படு மோசமா இருக்கு.
நிஜமாவா? அதை அப்ப கொஞ்சம் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நீ கடினமா உழைச்சுக்கிட்டு இருக்க பேட்ஸ் மாரோ. சில நேரங்கள்ல நம்ம நினைச்ச மாதிரி ரெசிபி அமையாது பேட்ஸ் மாரோ.
இல்ல, அப்படியெல்லாம் இல்ல. இன்னைக்கு உன்னோட பர்த்டே, அது நல்லா இல்லைன்னா நானும் ஒரு நல்ல நண்பன் இல்லதான்.
எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு பேட்ஸ் மாரோ. ஆனா பேக் பண்ணும்போது சர்க்கரை எது உப்பு எதுன்னு அந்த அளவு பார்த்து போட்டா நல்லா இருக்கும்.
ஹம், ஸ்வீட்டும் சால்ட்டுமா? ம், புரிஞ்சு போச்சு. அப்போ இதுதான் நான் பண்ண தப்பா? உப்பையும் சர்க்கரையையும் சமமா போறதுல நான் கவனமா இருக்கணும். இந்த தடவை நான் முழு டேஸ்டையும் கண்டிப்பா கொண்டு வந்துடுவேன்.
ஓ வாவ், உண்மையிலே அருமையா இருக்கு. ஆனா நல்லா இருக்கு.
உண்மையாவா?
நீ செஞ்சிருக்கிற இந்த புதுவிதமான டொமேட்டோ ஜூஸ் உண்மையிலே எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான்.
இந்த ட்ரிங்க்குக்கு நான் ஒரு பேரு வச்சிருக்கேன், ஹலோ கிட்டியோட ஹாப்பி பர்த்டே போபா.
எல்லாரும் எழுந்துருங்க, பேட்ஸ் மருவோட புது போபா ட்ரை பண்ணுங்க. உண்மையிலேயே இது ரொம்ப நல்லா இருக்கு.
காலையில இதை குடிக்க செம்மையா இருக்கு.
எல்லாரையும் கூப்பிட்டு என் வாய்க்குள்ள பீஸா பார்ட்டி தர மாதிரி இருக்கு. Super taste.
எனக்கு பீட்சானா பிடிக்கும்.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.